வணக்கம்ங்க. Mahalingam Real estate. செஞ்சேரிமலை ஏரியாவில் தோப்பு பார்த்துட்டு இருக்கிறீங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. இல்லை இந்த வீடியோ யூஸ் ஆகலனாலும் அடுத்து நம்ம போடுற வீடியோ யூஸ் ஆகுங்க. நாம் இன்றைக்கி பார்க்குற தோப்பு பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ்லேயே ஒரு 3.5 ஏக்கரை தோப்புங்க. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸான ஏரியாங்க. இந்த ரோடு பேஸுங்க பாருங்கள். அளவு வயசு மரம்ங்க. எல்லா மரமே நல்ல காப்பில் இருக்கக்கூடிய மரங்கள். இந்த பூமி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செம்மண் பூமிங்க. வாஸ்துக்கு 100% ஏற்ற மாதிரி பூமி அமைஞ்சிருக்குதுங்க. வடசரு கிழசரில் அமைஞ்சிருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ இபி போரு ஒரு ரிங்கு தொட்டி வந்துருங்க. பாருங்கள், ஜலமூலையில் வாஸ்துப்படி ஒரு ரிங்கு தொட்டிங்க. பாருங்க, எல்லா மரமே நல்ல காப்பில் இருக்குங்க. ஜம்முன்னு இருக்குது பாருங்க. எல்லா மரமும் ஒன்றை கண்ட மாதிரி காப்புங்க. இந்த தோப்பு எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா செஞ்சேரிமலை ஏரியாங்க. செஞ்சேரி மலைக்கு ரொம்ப நியரஸ்ட்டுங்க. அதாவது செஞ்சேரி மலையிலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டரில் வந்தோம்னா இந்த தோப்புக்கு வந்துடலாமுங்க. நான் அருமையான தோப்புங்க. இதை மிஸ் பண்ண வேண்டாமுங்க. ஏன்னா நிறைய பேர் செஞ்சேரிமலை ஏரியாவில் தோப்பு கேட்டிருந்தீங்க. இந்த தோப்பு வந்திருக்குது. ஏன்னா செஞ்சேரிமலை ஏரியாவில் அதிக தோப்பு வர்றது இல்லைங்க. அப்படியே வந்தாலும் உங்களுக்கு ரேட்டு கூடுதலாக இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரேட்டு தான் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரை 75 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. அதுவும் பிடிச்சதுன்னா குறைச்சி பேசலாமுங்க. இந்த தோப்பு மிஸ் பண்ண வேண்டாமுங்க. இதை பார்க்கணுன்னா என்ன நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க. நன்றிங்க.